ியா இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை கிடைக்கும் என்று என்எல்ஸ் இந்தியா நிறுவனத்தில் ஐடி அப்பண்டிக்ஸ் பயிற்சி முடித்து இருபத்தி நாலு ஆண்டுகளாக காத்திருக்கிறோம் இன்றைய வரை என்எல்ஸ் இந்தியா நிர்வாகம் பயிற்சி முடித்தவர்களை ஒருவரை கூட எடுக்கவில்லை எனவேதான் என்எல்ஸ் இந்தியாவை நம்பி பயிற்சி முடித்த நாங்கள் வேலை கேட்டு இந்த போராட்டத்தை திட்டமிட்டிருக்கிறோம் மேலும் என்எல்ஸ் இந்தியா நிறுவனம் எங்கள் வாழ்க்கையை வீணாக்கியிருக்கிறது நாங்கள் ஐடிஐல் படித்த ட்ரேடை இவர்களுக்கென்ற மாற்றி ட்ரேட் சேஞ்ச் பண்ணி எங்களுக்கு ஓராண்டு இருந்த இரண்டாக மாற்றி இங்கே வேலை கிடைக்கும் என்று நாங்கள் பயிற்சியை மேற்கொண்டோம் ஆனால் அவர்கள் உட்பட யாருக்குமே இன்று வரை என்எல்சி இந்தியா நிறுவனம் வேலைகள் வாய்ப்பை கொடுக்கவில்லை தொழிற்சங்கங்கள் முன்னிலையில் ஒப்புக்கொண்ட அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை எனவேதான் வேலை கிடைக்கும் வரை என்எல்சி இந்தியா நிறுவனத்திலே பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய ஐடிஐ அப்பண்டிஸ் நாங்கள் அப்பயிற்சியாளர் அனைவரும் இந்த தொடர் போராட்டத்திற்கு திட்டமிட்டு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இந்த வேலைவாய்ப்புக்காக மத்திய மாநில அரசுகள் என்எல்சி நிர்வாகத்தோடு ஒத்துழைப்பு பேச்சு எங்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் தொடர்ந்து எங்கள் எங்களுடைய வேலைவாய்ப்புக்காக எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக போராட்டக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் எம் கலைச்செல்வன்

எங்களுக்கான காலி பணியிடத்தை எங்களுக்கான காலி பணியிடத்தை எங்கள்